வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு மணி மூன்றரை. வாங்க எப்படி என்ன மாதிரி இருக்குதுன்னு காட்டுறேன். வீடியோவை ஓட்டாமல் பாருங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்க. இப்போ நேற்று போட்ட மாடு இருக்குது எல்லாமே. அட்வான்ஸ் போட்டு பிடிக்காத மாடுன்னு சொன்னால் அதுவும் இருக்குதுங்க. நடப்பில் எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு சைடுமே கொலையெலும்பு இருக்குது. மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது. இது கறவை ஏதோ ஒரு நேரம் ரெண்டு மாடு தீவனம் பண்ணாலும் வச்சு கறக்கணும்னு சொன்னாலுங்க. அது ஏதோ ஒரு நேரத்து கறவை கண்ணு குட்டியாட வாங்கி மேய்ச்சிக்கலாம். செனை வந்து மூன்றரை மாதம் அந்த மாதிரி ஆகிக்குதுங்க. நம்ம ஒரு நேரம் கறந்தா கறக்கலாம், நீ பாலே விட்டுறலாம் இல்லைன்னா பால் வத்திச்சே நீ உண்டு பண்ணி அதை கறக்கிறதுக்கு கெடேரி அருமை கெடேரி. இருபதாயிரம் தான் இது விலையை நம்ம போட்டிருந்தோம். இருபத்தி ரெண்டு போட்டிருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் தர்றேன் உங்களுக்கு. அது கீழே அந்த மாதிரிலாம் ஆகாதுங்க. செனையோட தார ஒரு சாதாரண கண்ணுக்குட்டி வாங்குவோம்னா இன்றைக்கி குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் பணம் வேணும். ரெண்டாம் இது கிடையாது, கெழுடு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரெண்டு சைடு குறையெலும்பு இருக்குன்னு சொன்னேன். அவர் இப்போ வயிறு நெஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியாது உங்களுக்கு. அது வினயமாக வயிறு ஒட்டி கிடந்தா தான் அது தெரியும், கண்டுபிடிக்க முடியும். அது குறையெலும்புங்கிறது வந்து நாளைக்கு விற்கிறேன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இது இருபத்தி ரெண்டாயிரம் போட்டிருந்தா இன்றைக்கி இருபதாயிரத்துக்கு தர்றேன். அட்வான்ஸ் காசு அவங்க போடுறதை கழிச்சு இருபதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு தர. செனை மூன்றரை மாதத்துலேருந்து நாலு மாதம் நீங்கள் செக் பண்ணி பிடிச்சிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. கண்ணு போடுச்சுன்னா அந்த அஞ்சு அஞ்சு லிட்டருக்கு மோசம் வராது. இதில் என்ன குறையினா மாடு அளவு மாடு, அவ்வளோதான். சின்ன மாடு, ரொம்ப சிறுசுன்னு சொல்ல முடியாதுங்க. சின்ன மாடு, ஃபஸ்ட்டு மாடு இது. மற்ற எந்த தப்பும் கிடையாதுங்க. நல்லா நீங்கள் மேய்ச்சி ஒரு பத்து இதுக்கு வச்சு கறக்கூடிய பல்லு கெப்பாசிட்டி இருக்குது மாட்டுக்கிட்ட. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா செனக்கடை ஏரியாவில் இருபதாயிரம் ரூபாய்க்கு எந்த வியாபாரியோ யாருமே எங்காலும் தர்றாங்களான்னு கேளுங்க. அது என்ன இதாக இருக்குது. ரெண்டாம் இது கிடையாது. அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இது நேற்று ஆறு பல்லு சொல்லி நாலு பல்லு கிடையாது. இது கறவை உங்களுக்கு ரெண்டரை மூணு தாராளமாக கறக்கும். ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ண வேணும். நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி மடி சட்டை பாருங்கள். இது என்ன காரணம் கேட்டிங்கன்னா காலையில் ஒரு மூணு மணிக்கே கறந்துட்டேன். வியாபாரத்துக்கு போன் போட்டு மூணு மணிக்கே காலையில் கறந்தேன். இப்போ சாயங்காலம் உங்களுக்கு தான் மணி காமிச்சினேன். மடி செட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. தாராளமாக உங்களுக்கு ரெண்டரை மூணு பால் தாராளமாக வரும். மூணு மூணுக்கு மோசமாக வராதுங்க. ஒரு வாரம் பக்குவம் பண்ணால் நாலு பல்லுத்தே இந்த கெடேரி. அன்னைக்கு ஆறு பல்லுன்னு இன்னைக்கு நாலு பல்லு. ஏன்னு கேளுங்க, பல்லு அன்றைக்கி ஆறு பல்லு நல்லா மாட்டில் கூட நிறைய எடுத்துனால அப்போ ஆறு பல்லு சொல்லியிருப்பேன். நாலு பல்லு கெடேரி கண்ணுக்குட்டி.
பத்து ஈத்துக்கு நீங்கள் வச்சு கறக்கலாம். ஒரே சுழிதான் மின்னுக்கு தள்ளி இருக்குதுன்னு இது வேற சொல்லியிருப்பேன். கறவை பார்த்தீங்கன்னா குண்டா வச்சு கொ குழந்தை குட்டி ஆறு வேணால் கறக்கலாம். தலை சீரு எல்லாம் பார்த்துக்குங்க. இருபதாயிரம் ரூபாய் இதோட விலையே. நாலு பல்லு கெடேரி. இதெல்லாம் கண்ணுக்குட்டி ரேட்டு தான். நீங்கள் எங்கள் ஏரியாவிலே கேட்பாங்க எப்படி இப்படி போடுறேன்ட்டு. இந்த ரேட்டில் நம்ம ஒருத்தர் ஆட்டங்க, ஒருத்தர் ஆட்டம்னு சொல்கிறத விட நம்ம ரேட்டு நம்ம வாங்கினா அந்த அளவுக்கு போட்டுருவோம், அவ்வளோதான். டக்கு டக்கு டக்குன்னு அங்கனைக்கான பக்கமாக மடி செட்டு பாருங்க, தாராளமாக கறக்கு. நாலு பல்லு கெடேரி. நீங்கள் கண்ணுக்குட்டி போய் நாலு பல்லு கெடேரி சந்தையிலையோ எங்கே வளப்பில் கேளுங்க, இருபத்தையாயிரரூவா முப்பதாயிரரூவா பணம் இருக்குது. இது செனை உறுதியாக இருக்க வாய்ப்பு இல்லை. நாலு பல்லு கெடேரி நீங்கள் கொண்டு ஊசி போட்டிங்கனாலும் நின்றுக்கு. கத்தாமல் இருந்துச்சுங்கன்னா நம்ம செனைன்னு ரெண்டு மாதம் கத்திரிலாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அருமையான கெடேரி. அந்த சுழி ஒன்று மின்னுக்கு தள்ளி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அப்படியே காம்பு கறக்கிறதுக்குங்க பூங்காம்பு. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். நாலு வள்ளி அத்தத்தண்டின்னு வருங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வாங்க அடுத்து அந்த மாடு இருபது ரூபா மாடுதான். விலையே இருபது ரூபா தான். எது இப்போ மூணு மாடுமே பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா மூணு மாடு தர்றேன். பட்டி நிறக்கி மாடு. இது செவுத்துலேயே கட்டி கிடந்தா அந்த கொம்பு உரசி அந்த மாதிரி ஆனது அந்த கொம்புகள்லாம். காரி சட்டை மாடு பெருவிட்டு பல்லு தேஞ்சிக்கிச்சு, அரை அரை பல்லு. நீங்கள் இந்த ஈத்து இன்னொரு ஈத்துக்கு நல்லா வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ரெண்டு பருத்தி கொட்டை அந்த மாதிரிலாம் கொடுத்தோம்னா நாலு ஈத்து கூட வச்சுக்கலாம், அஞ்சு ஈத்து கூட வச்சுக்கலாம். மாடுக்கெல்லாம் நல்லா உடம்பு, மாடு எத்த தண்ணி மாடுன்னு வருங்க. இது இருபதாயிரம் ரூபா தான். மடி சட்டையும் பார்த்துங்க. மும்மூணு லிட்டர் சர்வு சாதாரணமாக கறக்கு. இனத்தை போடுறீங்களா இனத்தை திங்கிறீங்களா தின்னு தண்ணி குடிக்காது பாட்டுக்குல. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக உங்களுக்கு மாடு மூணு மாடு பிடிக்கும் நம்புகிறேன். தெளிவான மாடுக்குதே. செடி பிடுங்கிடுச்சு பாருங்க, நல்லா வேசி முடிச்சு அப்போ பேப்பட்டும்னு அர்த்தம். நல்லா இருக்குது, கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. நடப்பில் எப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து கம்மியான ரேட்டில் வீடியோ போடுறேன். அரிசி தண்ணி கேட்டுங்க, புல்லு தண்ணி வச்ச அளவுக்கு இங்கே வயிறு பாருங்க, ஒன்றரை தாளி தண்ணி அடிக்கும். நன்றி, வணக்கம். வேணுங்கனாலும் தொடர்பு கொள்ளுங்க. என்னங்க சிறுவழுத்த மாடு பார்த்தா பல்ல பற்றி தெரியாதவங்க நாளைக்கு வியாபாரி பிடிச்சி பார்த்து போட்டு ஐயய்யா பல்லு தேஞ்ச பல்லுங்க ரொம்ப கழுடுங்க அப்படிம்பாங்க. மாடு அசைய தள்ளுறதோ மேய்ச்சல் திங்கலையோ தீனி திங்கலையோ கறவைக்கோ எல்லாத்துக்கும் நான் கேன்னு சொல்லி தரேன். கொண்டு நல்லா இருப்பீங்க. வேணுங்கனாலும் தொடர்பு கொள்ளுங்க, பார்த்துக்கலாம் அப்புறம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.